இந்த பதிவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய யோகானந்தர் வந்து அந்த யோக கலையை கற்றுக்கிறதுக்காக youthesswar kri அப்படிங்கிற ஒருட்ட மகான்கிட்ட போயிருக்காரு. youthesswar கிரியோட ஆசிரமத்தில் ஒரு நாள் தங்கியிருக்கும்போது அவருக்கு யோகானந்தருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், அதாவது யுக்தேஸ்வர் கிரியை பற்றி யோகானந்தருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி சொல்கிறாரு. அதாவது youthesswar kri அப்படிங்கிறவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஒரு ஆசிரியர். யோகானந்தர் வந்து அந்த ஆசிரமத்தில் இருக்கும்போது வந்து அவருக்கு கொசு வந்து நிறைய கடிச்சிருக்கு. அன்றைக்கி நமக்கு இப்போ கொசு நமக்கு எந்த அளவுக்கு கடிக்குதோ அது போல் அன்றைக்கி இருந்த சூழ்நிலை அவருக்கு வந்து கொசு அதிகம் கடிச்சிருக்குது. அப்படி ஆசிரமத்தில் கொசு கடிச்சப்போ யோகானந்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கொசு விரட்டிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. youthesswar kri வந்து இவரை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. என்ன பண்ணுறேன் அப்படின்னு, கொசு விரட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்ததும், சரி நாளைக்கு நீ என்ன பண்ணு, நாளைக்கு வந்து ஒரு கொசு வலை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு இருக்கிறாரு youthesswar kri. யோகானந்தரும் சரி ஐயா நான் வந்து நாளைக்கு கொசு வலை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒன்று வாங்காமல் ரெண்டு வாங்கிட்டு வந்துரு, எனக்கு ஒன்று சேர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுநாள் வந்து ரெண்டு கொசு வலை வாங்கிட்டு வந்துடுறாரு. கொசு வலை வாங்கிட்டு வந்த பிறகு பார்த்தா அந்த இப்போ வந்து youthesswar kri வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னா, அவராட்டுக்கு அந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புளித்தோலை விரித்து தியானத்தில் உட்காந்துட்டார். யோக தியானத்தில் கிரியா யோகத்தில் வந்து அமர்ந்துட்டார். இந்த இப்போ இதை பார்க்குற மாதிரி புளித்தோல் போட்டு உட்காந்துட்டார். அப்போது அவர் வந்து thiyanam பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இவர் பக்கத்தில் போய் பார்க்காரு, என்ன நம்ம கொசு கடிக்குது, இவர் பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாரு. பார்க்க போய் ஒன்றும் தெரியல. என்ன இவர் பேசாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை இப்படி மறைச்சி பார்த்துருக்கிறாரு. மூக்கு பக்கத்தில் கையை கொண்டு போய் பார்த்துருக்காரு, காற்று வருதா அப்படின்னு சொல்லி, ஏதாவது அசைவுகள் தெரியுதான்னு. ஒன்றும் தெரியல. உடனே போய் ரூம்லேருந்து ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு போய் வச்சு பார்த்துருக்கிறாரு. அப்பயும் ஒன்றும் தெரியல. என்னடா இந்த மாதிரி இருக்கிறாரே மனுஷன் அசையாமல் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு பக்கத்தில் வச்சா நம்ம அந்த மூச்சு விட்ற காற்று வந்து நம்ம கண்ணாடியில் வந்து ஒரு புகை மாதிரி ஒரு படலை வந்து படியும், அந்த மாதிரி எதுவும் தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் தெரியல. என்ன ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மூக்கையும் வாயும் பிடிச்சி பார்த்துருக்கிறாரு, ஒன்றும் தெரில. இது பயந்து போய் யோகானந்தர் வந்து யாரையாவது கூப்பிடலாம் ஹெல்ப்புக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்லி வேகமாக திரும்பி போயிருக்காரு. போனது அப்போ வந்து நம்ம youthesswar kri வந்து ஐயா வந்து கண்ணு முழிச்சு பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை நான் பயந்துட்டேன் அப்படின்ட்டுருக்காரு. உடனே அப்போ சொல்லியிருக்கிறாரு, நீ கொசு கடிக்கு பயந்து போய் கொசு கடியவே நீ நினச்சிக்க, கொசு கடிக்குது, அதோட ரத்தத்தை வந்து நம்மளுடைய ரத்தத்தை வந்து குடிக்குது, அது நினச்சி நம்ம பயந்துக்கிட்டு அதோட சிந்தனையிலே இருந்தோம்னா நம்மளுடைய காரியம் வந்து வெற்றி பெறாது, உன்னால் அமைதியாக இருக்க முடியாது.
யோக தியானத்தில் வந்து அமைதியாக உட்காந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சிந்தனையும் மனசை வந்து அலைப்பாய விடாமல் சிதற விடாமல் உட்காந்தினா கொசு வந்து உன்னை கடிக்காது, ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிகிற மாதிரி தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் அன்னையிலேருந்து அவரும் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் யோகத்தில் அமைதியாக உட்காந்து கிரியா யோகத்தை செய்ய ஆரம்பித்ததுலேருந்து அவருடைய லைஃப்லேயும் பல மாற்றங்கள் வந்து நடந்து கொண்டே இருந்திருக்குது. பலவித சக்திகளும் அவருக்கு கிடச்சிருக்குது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி அமைதியாக உட்காந்து யோக தியானத்தில் உட்காந்து babaji யை நினச்சி முருகரை நினச்சி நம்ம அமைதியாக உட்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து நம்மளை வந்து எந்த ஒரு இடையூறும் செய்யாது. அந்தளவுக்கு கவனமாக ஒரு குறிக்கோளோட மனசை சிதற விடாமல் அலைப்பாய விடாமல் உட்காரணும். அதுதான் இந்த அதோட கான்செப்ட்டு. நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.